ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஹக்கீம். இது Hakim Samei Tamil vlog YouTube channel. Friends, நம்ம சேனலில் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? பெல் ஐக்கானை டச் பண்ணி உங்களோட முழு சப்போர்ட்டை நமக்காக கொடுங்க. வாங்க நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இவர் தான் என்னுடைய Blocky. நம்ம லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெளியில் வந்து கத்திட்டு இருந்தார். நேற்று ஆளை காணோன்னு நான் பாட்டுக்கு கேஷுவலாக இருந்தேன். பார்த்தா வெளியில் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடுவார். எப்பயும் வந்து குரல் கொடுத்துட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தோன்னே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வரேன் வரேன்னேன். அப்பயும் அவங்க வெயிட் பண்ணலை, சவுண்டு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் டக்குன்னு ஏந்திரிச்சு நானும் அப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எடுத்துக்கிட்டு அப்புறம் கூப்பிட்டுட்டு வா போன்னு சொல்லி கூப்பிட்டேன். அவர் நான் கூப்பிடும்போது குறுக்க டயருக்குள்ளார அங்கே பூந்துட்டார். அப்புறம் என்னை முன்னாடி விட்டுட்டு அவர் என் பின்னாடி வர்றாரு. அப்புறம் போயிட்டு தட்டை போய் வாஷ் பேஷனில் வச்சுட்டு அப்புறம் அவருக்கு வேண்டிய லஞ்சு சாப்பாடு, chicken, chicken leg piece full இது. நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன், சிக்கனு அதிகமாக சாப்பிட மாட்டேன்.
வா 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 வா.
அதனால் எனக்கு வர்றது எல்லா சிக்கனும் அவருக்கு தான். ஓகேங்களா?
நன்றா நன்றா ராஜா.
இன்றைக்கி ஒரு ஃபுல் கட்டு கட்டிடுவார். வா வா சீக்கிரம் வந்து வச்சுட்டு போன்னு சொல்லாமல் மியாவ் மியாவுன்னு கத்திட்டு கிடந்தார்.
வா.
அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. வச்சு நம்ம வேலையை முடிச்சா நம்ம கடமையை முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு முழு ஆதரவு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.